கழுமரமேறிய நாவிதன்.
ஒரு அழகான நகரம். அந்த நகரத்தில் உள்ள வணிகனுக்கு குழந்தை பிறந்ததை எண்ணி குடும்பமே சந்தோஷமாக இருந்தார்கள். குழந்தை பிறந்த நேரம் சரியில்லை என்றும் அவன் தாய் தந்தை விரைவில் இறந்து விடுவார்கள் என்றும் அவன் முதலில் ஏழையாக இருப்பான், பின்னர் பெரும் பணக்காரனாக ஆவான் என்று ஜோதிடர்கள் சொன்னார்கள். இதனை கேட்ட வணிகன் அந்த பிள்ளை மேல் வெறுப்படைந்து அதை வெளியே தூக்கி எறிந்து விட்டான்.
பிள்ளையை இழந்த சோகத்தில் அவன் மனைவியும் இறந்து போனாள்.
அருமை மனைவி இறந்த பிறகு இனி நாம் எதற்கு வாழ வேண்டும் என்று வணிகன் தற்கொலை செய்து கொண்டான்.
இதையெல்லாம் கேள்விப்பட்ட அரசன் அவர் சொத்துக்கு உரியவர் யாரும் இல்லாததால் அவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டார்.
வணிகன் பிள்ளையை குப்பையில் எறிவதை பார்த்து கொண்டிருந்த ஒரு வேலைக்காரி அதன் பால் இரக்கப்பட்டு வீட்டுக்கு தூக்கி சென்றாள்.
தன் வேலை பார்த்து சேர்த்த கூலியில் ஒரு பாதியை கொடுத்து ஒருத்தியை பால் கொடுக்க ஏற்பாடு செய்தாள்.
வேலைக்காரியின் வீட்டில் அந்த வணிகர் வீட்டு பிள்ளை வறுமையோடு வளர்ந்து வந்தான். வறுமையின் கொடுமை தாங்காமல் அவன் பலமுறை வருந்தினான். பிறர் பிள்ளைகளை பார்த்து அவனும் ஏங்கினான். ஒரு நாள் அவன் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது கனவில் சித்தர் தோன்றினார். அவர், தம்பி, இனிமேல் நீ வருந்த வேண்டாம், நான் சொல்வதைப் போல் செய் என்று கூறி சென்றார். வணிகர் மகன் கண் விழித்து பார்த்தான். சித்தர் காணவில்லை. அவர் கூறியது போலவே விடிய முன் எழுந்து வீட்டம் சுத்தம் செய்து தலையில் மொட்டை அடித்து கொண்டு குளித்து திருநீறு பூசி முற்றம் வந்து தடியுடன் காத்து கொண்டிருந்தான். மத்திய வேளையில் மூன்று சித்தர்கள் பிச்சை பாத்திரத்தோடு வந்தார்கள்.
உடனே குப்பென்று பாய்ந்து தடியால் ஓங்கி அடித்தான். உடனே அவர்கள் மூன்று பேருமே சிலையாக மாறினார்கள். இதனைக் கண்டு வியப்படைந்தான். அவர்களை வீட்டில் வைத்து பூஜை செய்து வேண்டிய செல்வங்களை எல்லாம் பெற்றான்.
இந்த நிகழ்ச்சியெல்லாம் மறைந்திருந்து பார்த்து கொண்டிருந்த நாவிதன் உடனே தானும் மொட்டை அடித்துக் கொண்டு தன் வீட்டில் வாசலில் காத்திருந்தான்.
அங்கு யாரோ மூவர் பிச்சை எடுக்க வந்தார்கள். அவர்களை நாவிதன் தடியால் அடித்தான். வலி தாங்காமல் அவர்கள் மூவருமே உயிரை விட்டு பிணமானார்கள். அரசு காவலர்கள் வந்து நாவிதனை பிடித்து கொண்டு போய் கொலை செய்த குற்றத்திற்காக கழுவேற்றி விட்டார்கள். தீர விசாரிக்காமல் அனுபவமும் அறிவும் இல்லாமல் யாரையாவது பின்தொடர்வது அபாயத்தை ஏற்படுத்தும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்க சேனலை தொடர்ந்து பாருங்க.